Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் விநாயகரின் வினோத லீலைகளை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் மந்தைவெளி விநாயகர். 300 வருடத்திற்கு முந்தைய விநாயகர் இவர். மயிலாப்பூர் மந்தைவெளி ராமகிருஷ்ணா மடம் அருகே ஆடு மாடுகள் நிறைய இருந்த ஒரு சிறு கிராமம். அதனால் அந்த இடத்திற்கே மந்தைவெளி என பெயர் வந்தது. அங்கு எல்லையம்மன் என்ற கிராம தேவதை எழுந்தருளியிருக்கிறாள். ஆங்கிலேயர் காலத்தில் எவருக்கும் சொந்தமில்லாத இடங்கள் அரசாங்கத்திற்கு என மாற்றப்பட்டது. அத்தகைய இடங்களில் பொதுப்பணிகளும் தொடங்கப்பட்டன. அம்மன் கோவில் இருந்த இடத்தில் பந்தல் போட்டு வழிபட்டனர். திடீரென சித்திரை மாதம் அங்குள்ள சிறுவர்கள் காணாமல் போவது, அம்மை, வைசூரி போன்ற நோய்களும் வரத் தொடங்கின. ஒருவேளை அம்மனுக்கு ஏதும் குற்றம் நடந்திருக்குமோ என்று மக்கள் வேண்டுதல் நடத்தினர். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணிக்கு அருள் வந்து, உங்களுடைய வாரிசுகளுக்கு துன்பம் என்று என்னை கேட்கிறீர்கள், என்னுடைய வாரிசின் நிலை என்ன என்று யாராயிலும் யோசித்தீர்களா என்று கூறினார். மக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. கூட்டத்தில் இருந்த வயதான ஒரு நபர், முன்பு அம்மன் கோவில் அருகே இருந்த மரத்தினடியில் பிள்ளையார் விக்கிரகம் இருந்தது, அது எங்கோ தெரியவில்லை, நாம் மறந்துவிட்டோம், அம்மன் ஞாபகப்படுத்துகிறாள் போலும் என்றார். மக்கள் தீவிரமாக தேட பேருந்து பணிமனை கிடங்கினுள் விநாயகர் கவனிப்பாரற்று கிடப்பது தெரிந்தது. அதனை எடுத்து அம்மன் அருகிலே துதித்தனர். கோவில் இருந்த இடம் மின் சப்ளை செய்ய மாற்றியமைக்க நேர்ந்ததால் அம்மன் அருள்வாக்குப்படி இப்போது இருக்கும் இடத்தில் புதிதாக கட்டப்பட்டது. விநாயகர் பெயர் ஆதி சிவசக்தி விநாயகர் என்பதாயிற்று. மந்தைவெளி மயிலாப்பூர் நன்றாக மாறிவிட்டதால் கோவிலும் புதுமை பொலிவுடன் விளங்குகிறது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கும் விநாயக சதுர்த்தியை ஒட்டி விநாயகருக்கும் 10 நாட்கள் விழா நடைபெறும். தொடர்கிறார் பயக்ஷய விநாயகர் என்ற அச்சம் தவிர்த்த விநாயகர். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ என்னையே சரணடை, கவலைப்படாதே என்று கண்ணபிரான் பகவத்கீதையில் கூறினார். முருகனை நினைக்கும் பொழுதும் யாமிருக்க பயம் ஏன், வேலை வணங்கு கவலை தவிர், குகனை வணங்கு குறைகள் தீர்ப்பான் என்பர். பக்தனின் பக்தியின் ஆழத்திற்கு ஏற்ப பகவான் வருவான். எந்த உருவத்தில் வருவான் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. சிவனுடைய பக்தனான மாறர் சோமயாகம் செய்வதால் அவரை சோமயாஜி என்று அழைத்தனர். அதுவே பின்னர் சோமாசி என்றாயிற்று. அவர் வாழ்ந்த தலம் பூந்தோட்டம் அருகே உள்ள அம்பர் மாக்காளம். இவ்வருகேதான் அச்சம் தவிர்த்த விநாயகர் கோவில் உள்ளது. தக்ஷன் ஒரு யாகம் செய்தான். அவன் பெண் தாக்ஷாயினி, சிவனின் மனைவி. சிவனுக்கு அவிர்வாகம் கிடையாது என்றான். அழைப்பு கூட அனுப்பவில்லை. காரணம் அகம்பாவம். யாக குண்டத்தில் தக்ஷனின் தலை விழுந்தது. சோமாஜி நாயனார் ஒரு யாகம் செய்ய ஆசைப்பட்டார். ஹவிர்பாகத்தை சிவனே நேரில் வந்து பெற வேண்டும் என ஆசைப்பட்டார். தீவிரமான பக்தி நாட்டம் உடையவர். அகம் பக்த பராதீனக, நான் பக்தர்களின் அடிமை என்று பகவான் கூறுவார். சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதூனாம் ஹிருதயந்து அகம். சாதுக்களின் மனத்தில் நானே இருக்கிறேன். என்னுடைய மனதிலும் சாதுக்களே உள்ளனர். இது எப்படி சாத்தியமாகும் என்று எண்ணி சிவனுடன் உரையாடும் தனது தோழரான சிவபக்தர் சுந்தரரை அணுகினார். அதுவும் நேர்மறையாக அணுகினார். சிவயோகம் செய்யும் சுந்தரருக்கு பித்தமும் மயக்கமும் உண்டாகும். அதற்கு மருந்து தூதுவளை கீரையும் பாகற்காயும். அதனை பரவையாருக்கு அனுப்பிவிடுவார். ஒரு நாள் யார் இந்த கைங்கரியம் செய்கிறார் என சுந்தரர் கேட்க, சோமாஜி நாயனார் என பரவையார் பதில் கூறினார். அவருக்கு ஏதாவது உதவி செய்ய எண்ணினார். ஆகையால் இருவரது சந்திப்பின் போது சோமாஜி தன் விருப்பத்தை தெரிவித்தார். சுந்தரர், அது முடியும், ஆனால் சிவன் எந்த உருவிலும் வருவார், சம்மதமா என கேட்டார். சம்மதம் என்றார். விமரிசையாக பாங்குடன் யாகம் நடந்து கொண்டிருந்தது. ஹவிர்பாகம் செய்ய வேண்டிய சமயம். சிவன் மாறுவேடத்தில் வந்தார். சண்டாளன் போல் அரைக்கால் சட்டை, தோளில் இறந்த கன்றுக்குட்டி உடல், தோலால் செய்த குடுவை, பறையை கொட்டிக்கொண்டே பார்வதி தேவி கல்பானை ஏந்தி நீச பெண்ணாக 4 வேதங்களும் 4 நாய்களாகவும் கணபதி முருகன் இருவரும் சிறுவர்களாகவும் ஆடிப்பாடி வந்தனர். இவர்கள் வரவை பார்த்து யாகம் செய்பவர்கள் யாவரும் பயந்து ஓடினர். ஆனால் சோமாசி நாயனார் குடும்பத்திற்கு சிவபெருமானே தனது பரிவாரங்களுடன் வந்துள்ளார் என்று உணர்த்தினாராம் அன்பர் மனம் குடிகொள்ளும் அச்சம் தவிர்த்த விநாயகர். பயமில்லாது வந்த சண்டாளனுக்கு அவிர்வாகம் அளித்தனர். அவரும் மகிழ்வுடன் பெற்று பிறகு ரிஷபாரூடராக தரிசனம் தந்தாராம். அந்த பிள்ளையாருக்கு சகஸ்ர மோதக அர்ச்சனை விசேஷம். இந்த யாகத் திருவிழா இன்றும் வைகாசி ஆயில்ய நட்சத்திரத்தன்று நடக்கிறது. தொடர்கிறார் அமுது தந்த பிள்ளையார். பசி வந்திடில் பத்தும் பறந்து போகும் என்பது பழமொழி. வீட்டில் சமைப்பதற்கு மணியரிசி இல்லை என்று முத்துசுவாமி தீட்சிதரின் மனைவி அம்மனுக்கு நிவேதனம் செய்ய யாதுமில்லையே என்று வருந்தி தீட்சிதரிடம் கூற, அவரோ தியாகராஜம் பஜரே என்று பாட்டு பாடுகிறார். பக்தனின் கஷ்டம் பகவானுக்கு தெரியாதா? ஆழ்ந்த பக்தனுக்கு கேட்காமலேயே அருள்பவன். வாசலில் வண்டி நிறைய சமையல் செய்ய சாமான் காய்கறிகளும் வந்து இறங்கின. கலெக்டர் வருகிறார் என்று சேகரித்தது. அவர் வருவது மாற்றலாகிவிட்டதால் சாமான்களை தங்களுக்கு கொண்டு வந்தோம் என்றனர். தீட்சிதர் நெகிழ்ந்தார். சீர்காழியில் தந்தையை காணாது அழுத பிள்ளைக்கு பார்வதி பால் தந்தது போல் பசியால் வாடிய சுந்தரருக்கு விநாயகர் அன்னமிட்ட சம்பவத்தை நாம் இங்கு சிந்திப்போம். திருஞான சம்பந்தருக்கு 50 ஆண்டுகளுக்கு பின்பு வந்தவர் சுந்தரர். சிவக்குழந்தையான ஞான சம்பந்தன் நடந்த சீர்காழியை மிதிக்க விரும்பாது ஊரின் வெளியே நின்று பாட சிவனும் காட்சி தந்தாராம். அங்கிருந்து தனது தல யாத்திரையை தொடர்ந்தார். அச்சமயம் கோடைக்காலம், கடுமையான வெயில், ஒதுங்குவதற்கு இடமில்லை. நா வறண்டது, பசி அதிகமானது. நாடி வந்தவர்களுக்கும் அதே வேதனை, அதே துயரம். தன்னுடைய தோழனான சுந்தரர் பசியில் அவதிப்பட சிவன் விரும்பவில்லை. எடமணல் என்ற இடம் சீர்காழியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வூருக்கு அருகே உள்ள திருக்குருகாவூர் வெள்ளடை அருகே உள்ள எடமணலில் உள்ள விநாயகரை சுந்தரரின் பசிதாகம் தவிர் என்று சிவன் ஆணையிட்டாராம். எடமணலில் திறந்த வெளி யாதும் கிடையாது. ஆதலால் பிள்ளையார் சித்திர பந்தலடி என்ற இடத்தில் பந்தலமைத்தார். சோலைகள் சூழ குளிர்காற்று வீச உண்பதற்கு உணவு தயாராகிவிட்டது.
பிள்ளையார் அந்தணராக உருக்கொண்டு பசிதாகம் தீர வந்து உண்ணலாமே, இளைப்பாறலாமே என்றார். சுந்தரர் பெருமூச்சு விட்டார். உயிர் வந்தது போல் இருந்தது. யாவரும் பந்தி பந்தியாக உணவு உண்டனர். அந்த இடம் பங்க்தி கிராமம், வரிசை 10 என்று இப்போது கூறுகிறார்கள். ஆசை தீர உண்டு களைப்பு தீர அயர்ந்தனர். சிறிது நேரம் கழித்து மறுபடியும் வெயில் சுட பந்தல் சோலை ஆகாரம் இட்ட அந்தணர் எதுவும் தெரியவில்லை. இதுவும் சிவனின் லீலை என சுந்தரர் உணர்ந்தார். பின் திருக்குருகாவூர் வந்து வெள்ளடை ஈசனை போற்றிப் பாடினார். எடமணலில் கணபதியின் பெயர் கட்டமுது பிள்ளையார். இக்கோவில் அருகே இப்போது சிவன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமியன்று கட்டமுது வழங்கும் விழா நடைபெறுகிறது. சிவன், சுந்தரர் இவர்களின் ஈடுபாடு அலாதி என்றாலும் பகவான் ஒரு பொழுதும் தனது அணுக்க பக்தன் அவதிப்படுவதை விரும்பான். இன்றியமையாத தேவையை எவ்வாறாயிலும் நிறைவேற்றும் இதயம் கனிந்த பக்த பராதீன வள்ளல் பகவான். புகழ்வோம் கணபதினின் பொற்கழலை, நாளும் திகழ்வோம் பெரும் கீர்த்தி சேர்ந்தே. இகழ்வோமே புல்லரக்கப் பாதகரின் பொய்யையெல்லாம், ஈங்கு இதுகான் வல்லபைகோன் தந்தவரம் என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி வெண்பாவை இங்கே நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் நாம் விநாயகரின் லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் மந்தைவெளி விநாயகர் குறித்தும், அச்சம் தவிர்த்த விநாயகர் குறித்தும், அமுது தந்த பிள்ளையார் குறித்தும் உள்ள செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.